யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் செய்தது இந்த மாதம் செய்து வார்டுக்கு விட்டுருந்தேன். வார்டில் வச்சிருந்து மருந்து கட்ட கொண்டு போய் கட்டி கொண்டு வந்தேன். 2-3 முறை கட்டி வந்தேன் நான். பிறகு 2-3 முறை பிறகு கொண்டு போக ஓபிடியில் கட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன். ஓபிடி கிளினிக் கொண்டு போனால் அவரை மேலே ஏற்ற இல்லாது கீழே வந்து கட்டி 2 முறை கட்டி விட்டவன். அப்போ இப்போ கட்டக்க சொன்னவே ஓபிடி கொண்டு வர வேணாம், நீங்கள் வார்டில் தான் கட்டணுமாம்மா, வார்டில் கொண்டா கட்டுங்க. வார்டில் கொண்டு போனால் அவ ஓபிடிக்கே கொண்டு போங்க, இங்கே கட்ட இல்லாது வார்டில் இருக்கிறாக்களுக்கு தான் முன்னுரிமை, இது இங்கே கட்ட நீங்கள் ஓபிடியிலேயே கொண்ட கட்டுங்கொண்டு 2 முறை திருப்பி அனுப்பிவிடணும். அப்புறம் அங்கே வேலை செய்கிற அந்த மாஸ்டர் ஒரு ஆள் அவர் திருப்பி திருப்பி கட்டி கட்டி விட்டவர். அவர் முந்த நாள் சொன்னார், வெள்ளிக்கிழமை கட்ட வாங்க, புதன்கிழமை கட்ட கொண்டு போனான், வெள்ளிக்கிழமை கட்ட கொண்டு வாங்கம்மா. நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை போனால் 8ஆம் வார்டில் வேறு கிளினிக் இருக்குது. அப்போ அது கொண்டு காட்டி 12 மணி ஆச்சு. இப்போ கட்ட மாட்டேன்ட்டு முதல் முறைக்கா திருப்பி அனுப்பினேன். அப்போ அதால் நான் போகல. அப்போ நேற்றுக்கு கொண்டு போய் சனிக்கிழமை கொண்டு போய் கட்ட 11 மணி 9 மணிலேருந்து 11 மணி மட்டும் நின்றேன். நான் நின்று 11:30 பிறகு சொல்கிறார், இங்கே கட்ட இல்லாது நீங்கள் ஓபிடி தான் கொண்ட கட்டணும், வார்டுக்காரருக்கு தான் முதல் உரிமைன்னு சொல்லி உங்கள் கட்டுற ஐயா ஒரு ஆள் திருப்பி அனுப்பி விட்டார். அதே பிறகு நான் கொண்டு வந்து ப்ரைவேட்டாக கட்ட கொண்டு போனேன் கல்லியங்காட்டில். கல்லியங்காட்டில் அவர் சொன்னார், தான் கட்டையில சின்ன பெரிய புண் சின்ன புண்ணுக்குண்டா கட்டலாம், இது பெருசுக்கு நீங்கள் ஆஸ்பத்திரியிலாம் கொண்ட கட்டுங்கோ, திங்கக்கிழமை கொண்ட கட்டுங்கோண்டா. அப்போ விடிய மகன் வந்து கிளீன் பண்ண விட்டால் அதுலேருந்து புழு வருது. அப்போ அதே பிறகு நாங்கள் இப்போ கொண்ட சாவச்சேரியில் கொண்ட கட்டி போட்டு வந்தோம். நாங்கள் 2009 நாங்கள் வன்னியிலேருந்து சண்டையில் காயப்பட்டு பரலஸாக இருந்து அதை அவரே 2009லேருந்து நான் பராமரித்து கொண்டு தான் பாரேன். இப்போ 2025 11ஆம் மாதம் ஒரு காய்ச்சல் வந்து காலில் ஒரு கட்டு வந்தது. அந்த கட்டில் இருந்து தான் ஆப்ரேஷன் செய்து கொண்டு வந்து மருந்து கட்டி கட்டி வந்தேன். நான். இப்போ ரெண்டு முறை இதோட மூன்றாம் முறை நேற்றியோட திருப்பி அனுப்பிட்டேன். அனுப்பி நாங்கள் திருப்பி ஓபிடியிலேருந்து வார்டுக்காக காய்ச்சி விட்டது. டாக்டர் மாதிரி கட்ட சொல்லினா இவ கட்ட வேணாமட்டினா வேலை செய்கிற ஒரு ஐயா கட்டுறையில் இங்கே ஓபிடிக்கை திருப்பி கொண்டு போங்கன்னு நிற்கிறேன். மகன் நாக்கள் 2 பேரும் இறந்தவ பவனி குளத்தில். அண்ணன் தம்பி சார்ந்து தமையனை காப்பாற்ற போய் அதில் இறந்து நாங்கள் அந்த துன்பத்திலேயும் இருந்தும் இவரை வாட்டுக்கு கொண்டு போய் நடுவலும் மருந்தெடுக்க கட்டி ஆட்டோ பிடிச்சி கட்டி கொண்டு போகிறேன். நான் கட்டி கட்டி கொண்டு போய் இவ திருப்பி திருப்பி அனுப்பினா எனக்கு அந்த இதுலும் சரியான கஷ்டம். இவரை கொண்டு போகிற செலவுகளும் பெரிய. அப்படி இருந்தும் கொண்டு போயும் இவ கட்டையிலேருந்து திருப்பி அனுப்பினா நான் அப்படி இருந்தும் பேண்டேஜ் எல்லாம் வேண்டி கொண்டு வர சொல்லி வேண்டி கொண்டு எல்லாம் கொடுத்து கட்டுறேன். நான் கட்டி நேற்றுன்னு சொன்னான், கட்ட ஒன்றும் இல்லையாண்டா நான் பேண்டேஜ் இருக்குது கட்டி விடுங்க, அப்படியே எல்லாம் கட்டா நீங்கள் ஓபிடிக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி அவங்களை திருப்பி அனுப்பினேன். நீங்கள் அப்படியா இருந்தால் இப்போ இத்தனை கஷ்டப்பட்ட சனங்கள் ஆஸ்பத்திரிக்கு வருதுகள் உனக்கு இப்படி நீங்கள் இதுகள் சிகிச்சை செய்யாமல் இப்படி எவ்வளோ அசத்தமாக இருந்தால் எப்படி இதாக இருந்து செய்ய இயலாதானே. அதை நீங்கள்லாம் அதை ஒழுங்கு செய்து நல்லபடியாக செய்யணும். இப்படி எங்களுக்கு செய்கிற மாதிரி வேறு கஷ்டப்பட்ட சனங்களுக்கு இது இப்படி செய்யாதுங்க.